विना वेङ्कटेशं ननाथो ननाथः सदा वेङ्कटेशं स्मरामि स्मरामि। हरे वेङ्कटेश प्रसीद प्रसीद। प्रियं वेङ्कटेश प्रयच्छ प्रयच्छ।
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்ரபாதம் துயில் எழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஸ்ரீசைலாச்சாரிய விரச்சித மலையராஜ கோபால ஸ்தவக. சரிதாம் சமிதஸ்ஸ தாம்ரபர்ணீ மணிமுக்தாதிஜுஷாம் சுதீர்த்ததோயைஹி அதிரங்கமிவாந்தரீ கல்பம் மலயோத்ரிஸ்தடமாஸ்ரிதோ முகுந்தக. தாமிரபர்ணி மணிமுத்தார்களை கொண்ட தீர்த்தங்களாலே சூழப்பட்ட மலைய மலைகளின் அடியை நிவாசமாக கொண்ட நம் மன்னார் கண்ணன் திருவரங்கத்தீவில் நின்றபடி இங்கேயே மோக்ஷானந்தத்தை உண்டாக்குகிறான். ஸ்ரீ ராமானுஜ சதுஸ்லோகி அனந்தாழ்வான் அருளி செய்தது. புவினோ விமதான் த்வதீய சூக்திஹ குலிபூய குத்ருஷ்டிபிஹ சமேதான் சகலே குருதே விபஷ்சிதீட்யா ஜய ராமானுஜசேலசృங்கே. எம்பெருமானாரே, பேரறிவாளர்கள் புகழத்தக்க தேவரீருடைய ஸ்ரீசூக்தியானது வஜ்ராயுதம் போலே வேதத்திற்கு புறம்பான மதங்களையும் வேதத்திற்கு அவப்பொருள் கூறும் மதங்களையும் பொடியாக்குகின்றது. இப்படிப்பட்ட ஸ்ரீசூக்திகளை அருளிய தேவரீர் திருவேங்கடமலை உச்சியிலே பல்லாண்டுகள் வெற்றியுடன் விளங்குவீராக. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ, அடியேனை விழிகொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தஹ. அஸ்ய ஸ்ரீ பகவதாஹ மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோஹோ தக்ஷிணே பார்ஸ்வே அஸ்மின் வர்த்தமானே வியவஹாரிகே ஷஷ்டியாக சம்வத்சராணாம் மத்தியே क्रोतिनाम संवत्सरे दक्षिणायने कृष्णपक्षे वर्षऋतौ कन्यामासे त्रयोदश्याम् अस्यां सुबदितौ इन्दुवासर युक्तायां पूर्वफल्गुनी नक्षत्र युक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण சுபயோக சுபகரண ஏவங்குண விசேஷேன விசிஷ்டாயாம் அஸ்யாம் சுபதிதௌ ஸ்ரீ பகவதாஜ்ஞயா பகவத்கைங்கர்யரூபம் அத்ய கரிஷ்யே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் புரட்டாசி மாதம் மக நட்சத்திரம். திருமழிசை ஆழ்வார், மணக்கால் நம்பி, திருமாலை ஆண்டான் ஆகியோருடைய மாத நட்சத்திரம். திருமாலை ஆண்டான் பற்றிய நிகழ்வு ஒன்றினை காண்போம்.
ஒரு நாள் திருக்கோட்டியூர் நம்பி திருவரங்கம் வந்து நம்பெருமாளை வணங்கிவிட்டு திருமாலையாண்டானை அழைத்து கொண்டு எம்பெருமானார் மடத்துக்கு சென்று சேர்ந்தார். எம்பெருமானாரும் நம்பி எழுந்தருளியதை கண்டு வணங்கி நிற்க நம்பியும் அவரை நோக்கி, தேவரீர் திருமாலையாண்டானிடம் திருவாய்மொழிக்கு அர்த்தம் கேட்டருள வேணும் என்று கூறி உடையவரை திருமாலையாண்டான் திருக்கையிலே ஒப்படைத்துவிட்டு திருக்கோட்டியூருக்கு சென்றார். திருமாலையாண்டானும் நம்பியின் திருவுள்ளப்படி திருவாய்மொழிக்கு பொருள் கூறி வந்தார். அப்போது பாட்டுக்கள் தோறும் இவ்வாறு பொருள் கூறலாமன்றோ என்று எம்பெருமான் அருளி செய்து வர திருமாலையாண்டான் அவற்றை கேட்டு, இது விஸ்வாமித்ர சிருஷ்டியாய் இருக்கிறது, ஆளவந்தார் இவ்வாறு சொல்லவில்லை என்று உரைத்தார். இவ்வாறு பாடம் நடந்து கொண்டிருக்கும் போது அரியா காலத்துள்ளே திருவாய்மொழி 2-3-3 என்கிற பாட்டுக்கு அறிவு நடையாடாத தசையிலே சம்பந்த ஞானத்தை பிறப்பித்து பிறந்த ஞானத்தை அழிக்க கடவதான தேக சம்பந்தத்தோடே பின்னையும் வைத்தாய் என்கிற இழவாலே அருளிச் செய்கிறார் என்று திருமாலையாண்டான் பொருள் கூறினார். அதனை எம்பெருமானார் கேட்டு, முன்புள்ள பாட்டுக்களும் பின்புள்ள பாட்டுக்களும் பேரன்புடனே செல்ல நடுவே அன்பின்றி தோற்றச் சொல்லுவது சேராது. ஆன பின்பு அரியா மாமாயத்து அடியேனை அரியா காலத்துள்ளே அடிமைக்கண் அன்பு செய்வித்து வைத்தாயால் என்று இவ்வாறு நன்றி பாராட்டுவதாக கொள்ளலாம் என்று எம்பெருமானார் சிறப்பான ஓர் பொருளை கூறினார். இதை கேட்ட திருமாலையாண்டான், இதுவும் விஸ்வாமித்ர சிருஷ்டியாய் இருக்கிறது, ஆளவந்தார் அருளி செய்ய கேட்டறியேன் என்று கூறி திருவாய்மொழிக்கு பொருள் கூறுவதை நிறுத்திவிட்டார். பின்பு இச்செய்தியை திருக்கோட்டியூர் நம்பி கேள்விப்பட்டு திருவரங்கத்திற்கு விரைந்து வந்து திருமாலையாண்டானை அவர் திருமாளிகையில் சென்று கண்டு, உடையவருக்கு திருவாய்மொழியின் அர்த்தம் நடத்தாமல் தவிர்ந்தது ஏன் என்று கேட்டார். அதற்கு ஆண்டான், ஆளவந்தார் அருளி செய்ததாக அடியேன் கேட்ட அர்த்தத்தை விட்டு இவர் வேறு சில கருத்துக்களை புதிதாக சொல்லுகையாலே பாடம் சொல்லுவதை நிறுத்திவிட்டேன் என்றார். நம்பியும் அவர் கூறின புதிய அர்த்தம் யாது என்று வினவ ஆண்டானும் அரியா காலத்துள்ளே என்கிற பாட்டை உதவி கைமாறாக கொள்ள வேணும் என்று உடையவர் பொருள் உரைத்தார் என்று பதில் கூற, நம்பியும் அதுவும் ஆளவந்தார் அருளிச் செய்ய நான் கேட்டிருக்கிறேன். சாந்தீபனியிடம் கிருஷ்ணன் அத்தியனம் பண்ணினா போலே காணும் உம்மிடம் உடையவர் திருவாய்மொழி கேட்கிறது. ஆளவந்தார் திருவுள்ளத்தில் இருக்கிற அர்த்தமொழிய வேறு இவருக்கு தோன்றாது என்றிரும். நீர் இவருக்கு அறியாத அர்த்தங்களை அறிவிக்கிறோம் என்று இராதீர் என்று அறிவுறுத்தினார்.
அதை அறிந்து திருக்கோட்டியூர் நம்பியும் திருமாலையாண்டானுடன் எம்பெருமானார் மடத்துக்குச் சென்று திருமாலையாண்டானை நோக்கி திருவாய்மொழியை விட்ட இடம் தொடங்கி பல நாட்கள் இவருக்கு பொருள் கூறி நிறைவேற்றும் என்று நியமித்தருளினார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துகள். பண்டை நான்மறையும் வேள்வியும் கேள்வி பதங்களும் பதங்களின் பொருளும் தானாய் நின்ற எம்பெருமான் திருவருளால் ஸ்ரீ வைஷ்ணவ தீபமேற்றி ஸ்ரீ வைஷ்ணவ தத்துவங்கள் கருத்துக்கள் விசேஷமாகவும் அநேகமாகவும் கண்ணாடியைப் போன்று காட்டப்பட உள்ளன. அறிந்து பயனடையுமாறு மகிழ்ச்சியுடன் கேட்டுக்கொள்கிறோம். ஸ்ரீ வைஷ்ணவ விளக்கு, ஸ்ரீ வைஷ்ணவ கண்ணாடி, வைஷ்ணவ இயல். ஆச்சாரியராவார் யாவர்? தென்கலை வடகலை என்னும் வேதம் இரண்டினையும் ஓதி உணர்ந்தவராய், ஸ்மிருதி இதிகாச புராண தர்க்க மீமாம்சை முதலிய சாஸ்திர வித்தமராய் நன்கறிந்தவராய், ஸ்ரீபாஷ்யம் பகவத் விஷயம் ஸ்ரீவச்சன பூஷணம் தத்வத்ரயம் முதலிய விசிஷ்டாத்வைத சித்தாந்த சாதரதம கருத்துப்பிழிவு நூல்களை ஐயந்திரிபர அறிய கற்று வல்லராய், பராங்குச பரகால நாதயாமுன யதிராஜ வரவர குரு சத் சம்பிரதாய சித்தராய், அகக்கரண புறக்கரணங்களை அடக்கி ஆள்பவராய், அருள் பொறை சத்தியம் முதலிய ஆத்மகுண பூர்ணராய், சத்ரு மித்ரு சுக துக்கமான அவமான சமராய், சிரச்சேத பட்டாபிஷேக பரியந்தமான ஆபத்து சம்பத்துகளில் வெறுப்பும் விருப்பும் இல்லாதவராய், பிறப்புக்கு வித்தாகும் ஆசை பெருங்கடலை கடந்தவராய், ஞான பக்தி வைராக்கியங்களில் சிறந்தவராய், அஞ்ஞானம் அகந்தை மமதை அழுக்காறு உலோபம் கோபம் பொய் காமம் ராகம் துவேஷம் மோகம் முதலிய தீய குணங்களை சிதைத்தொழித்தவராய்.
ஈஸ்வரனுக்கும் ஜீவனுக்கும் உள்ள சம்பந்தமும் அடையத்தக்க பேரின்ப புருஷார்த்தமும் அடைவிக்கும் சித்தோபாயமும் தடையான விரோதியும் எடுத்துக்காட்டி சிஷ்யரை திருத்தும் சமர்த்தராயுள்ளவர் ஆச்சாரியர் ஆவார்கள். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.